இப்போ முதல்ல நீங்க எல்லாரும் நாடி பரிசோதனை, எந்த நாடி ஓடுதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆள்காட்டி விரலை மூக்கு கீழே வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா வச்சீங்கன்னா போதும். ஒன்று வலது பக்கம் ஓடும், இல்லை இடது பக்கம் ஓடும், இல்லை நடுநாடி ஓடும். வலது பக்கம் ஓடுறவங்கெல்லாம் கை தூக்கலாங்க, இடது பக்கம் ஓடுறவங்கெல்லாம் கை தூக்கலாங்க, நடுநாடி ஓடுறவங்கெல்லாம் கை தூக்கலாங்க. ஒண்ணுமே புரியலைங்க கை தூக்கலாங்க. புரியாதவங்க விரலை வச்சு கொஞ்சம் வேகமாக பண்ணுங்க, புரிஞ்சுக்கும். வச்சுட்டு கொஞ்சம் வேகமாக பண்ணுங்க. அப்போ ஏதோ ஒரு பக்கம் அடர்த்தியாக போகும். அடர்த்தியாக போனால் அதுதான் உயிர் நாடி. எந்த பக்கம் அடர்த்தியாக போகுதோ, வலது பக்கம் அடர்த்தியாக போனால் இப்போ சூரிய கலை ஓடுது, இடது பக்கம் ஓடுனா சந்தன கலை ஓடுது. ஒருவேளை விரல் வச்சு பார்க்குறீங்க தெரில, சில பேருக்கு விரல் வச்சாவே தெரிஞ்சிடும், சில விரல் வச்சு அப்படின்னா தெரியும், ரெண்டுமே தெரில. அது ஏன்னு கேட்டால் விரல் வைக்கும்போது பல பேர் இப்படி வைக்கிறீங்க, கொஞ்சம் கிராஸாக வைக்கிறதுனால எனக்கு எப்பயுமே கரெக்டாக வைக்கணும். மற்றவங்களை பார்க்க சொல்லுங்க, நீங்கள் ஒரு வேளை இப்படி வைக்கலாம் தெரியாம, கரெக்டாக வைக்கணும். அப்படி தெரியலையா இன்னொரு ஐடியா இருக்கு. ஒரு நாடி அடைங்க, இழுங்க, இன்னொரு நாடி அடைங்க, இழுத்து பாருங்க. எந்த பக்கம் ஈஸியா வருதோ அந்த பக்கம் ஓடுது. இப்போ நான் இழுத்து பார்க்குறேன், நல்லா வருது, இந்த பக்கம் வரமாட்டேங்குது. அப்போ எனக்கு சந்திரக்கலை ஓடுது. அப்போ எனக்கு உடம்பு சூடு அதிகமாக இருக்கு, குறைச்சிட்டு இருக்கு.